ஐயா வந்து இதுக்கு இந்த பாக்கு மரத்துக்கு வந்து நம்ம என்ன மாதிரி உரமுறைகள் வந்து உரம் வந்து எத்தனை டைம் கொடுக்கணும், என்னென்ன மாதங்களில் கொடுக்கணும், அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
இந்த பாக்கு மரம் வந்து காய் போட்டது வந்து அறுவடை வந்து ஆடியில் ஆரம்பித்தா தை மாதத்துக்குள்ளே அறுவடை முடிஞ்சிடும்.
சரிங்க. சரிங்க சரிங்க.
அப்புறம் தை மாதத்துக்கு மேலே மரத்தில் வந்து காய் இருக்காது.
ஓ சரிங்க.
அப்போ வெறும் மரமாக இருக்கிற டைமில் குறுக்க இப்போ 5 அடி 6 அடிக்கு அகலத்தில் ஒரு மரம் இருக்கும்போது நடு சென்டரில் ஒரு 2 அடி கேப்புக்கு வாணியாக எடுக்கணும், பள்ளமாக 1 அடி ஆழத்துக்கு எடுக்கணும்.
ஆ சரிங்க. சரிங்க. ஓகேங்க. சரிங்க.
அதில் எருவோ தலையோ எல்லாம் கொட்டி மூடி திரும்ப தண்ணி கட்டி பராமரிப்பு பண்ணோம்னா அதுக்கு உண்டான சத்து அது கொடுத்துரும்.
சரிங்க. ஓகேங்க.
அது மாதிரி தீனி வச்சுக்கலாம்.
சரிங்க சரிங்க.